வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் நத்தம் ரோட்டில் சவுந்தரராஜா வித்யாலயா ஸ்கூலுக்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டில் ஜேபி நகர் அப்படிங்கிற ஏரியாவில் சூப்பராக வடக்கு பார்த்து அருமையாக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்கவே புது புது வீடுகளாக வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க்கில் லோனும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு ஒரு 95% வரைக்கும் வாங்கி தர ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டரில், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில், நம்ம சவுந்தரராஜ வித்யாலயா ஸ்கூலுக்கு ஜஸ்ட் அப்படி ஆப்போசிட்டில் வாழகப்பட்டி பிரிவு அப்படிங்கிற ஏரியாவில் ஜேபி நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்த திசையில் அட்டகாசமாக வாஸ்து பார்த்து சூப்பராக இந்த வீட்டை வந்து நல்லா டிசைன் பண்ணி செம்மையாக கட்டியிருக்காங்க. வீடு முழுக்கவே பார்த்திங்கன்னா ஃபால் சீலிங் டிசைன், கபோர்டு இருக்குது, மாடல் கிச்சன், இந்த மாதிரி எல்லாமே இந்த வீட்டுக்கு பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 46 லட்ச ரூபா தான் இந்த வீட்டுக்கு கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். உள்ளே நல்லா பேஸ்மெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே ஒரு 5 அடி பேஸ்மெண்ட் நல்லா ஹைட் படுத்தி சூப்பராக கார் பார்க்கிங் ஏரியா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்கோம். போர்ட்டிகாவிலே வாஷிங் மிஷினுக்கு தனியாக ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மேலே ஸ்டேர்கேஸ் ஏரியா ஹெட்ரூமை வந்து காங்கிரீட்டில் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கோம். பார்க்க எலிவேஷன் சூப்பராக இருக்கும். ஸ்பாட் லைட் முதற்கொண்டு எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துறோம். நீங்கள் ஒன்றே ஒன்று மோட்ரு மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டால் போதும். ஃபேனும் மோட்டரும் மற்ற எல்லா ஒர்க்குமே நாங்கள் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றோம். என்ட்ரன்ஸில் ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் வந்துடும். ஹாலில் கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துறோம் டிவி ஷோகேஸோட. அதே மாதிரி கன்னி மூலையில் ஒரு பூஜை ரூம் செட் பண்ணி கொடுத்துறோம். கிச்சன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துறோம். 2 பெட்ரூமு 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூமும் 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்கோம். கெஸ்ட் பெட்ரூமாக ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். அதே மாதிரி இந்த பெட்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணி பீரோ மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பரான ஏரியா, சிறுமலை காற்று சூப்பராக இருக்கும், தண்ணி அருமையாக இருக்கும். உங்களுக்கு வாழக்காப்பட்டி பிரிவு பஸ் ஸ்டாப்பில் இறங்கினேன் அப்படின்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் இந்த வீடு. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 46 லட்ச ரூபா அப்படிங்கிறது இந்த ஏரியாவில் விலையை லேண்ட் காஸ்ட்டை வச்சு தான் நம்ம சொல்லியிருக்கோம். வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். சூப்பரான வீடு. வீடை வந்து பாருங்கள், அருமையாக இருக்கும். ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தான். உடனே வாங்கி வாடகைக்கு விடலாம். அருமையான வீடு, வந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.